ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் தான் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் என்பது நடத்தப்பட்டது. அந்த இடைத்தேர்தலிலே அதிமுக புறக்கணிப்பு செய்தது. பாஜகவும் பார்த்தீங்கன்னா பாமகவும் கூட்டணியிலே அங்கு போட்டி போட்டாங்க. அங்கு ஓபிஎஸ் உடைய ஆதரவு பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது இப்ப தற்போது வரைக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியிலே தான் ஓபிஎஸ் அவர்கள் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக பாஜகவுடன் கூட்டணி அப்படி நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் என்பது பாத்தீங்க அப்படின்னா சமீபத்திலே EVKS Elango அவர்கள் மரணமடைந்த மறுபடியும் அது ஒரு காலியான தொகுதி என அறிவிக்கப்பட்டு வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தேர்தல் என்பது நடத்தப்பட இருக்கிறது. அதுவுமே ஜனவரி 18ஆம் தேதிக்குள் வேட்புமனு என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற தகவல் கூட தேர்தல் ஆணையம் அதிரடியாக கொடுத்திருந்தார். இப்ப ஆல்ரெடி திமுகவுடைய வேட்பாளர் என்பது அறிவிக்கப்பட்டு விட்டார். அதுக்கடுத்து பாமக தனித்து நிற்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதே போல நாம் தமிழர் கட்சிகள் வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய வேலையில் இருக்கிறாங்க. இப்ப அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்துட்டாரு. ஏன்னா நின்னாலும் ஜெயிக்க போறதுல நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாக மறுபடியும் 11 தோல்விகள் அப்படிங்கிறது 12 தோல்விகளாக மாற்றம் அடைந்து விடுமோ அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆனால் நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களிடம் இதே கேள்விகள் என்பது நேற்று தினம் செய்தியாளர்கள் சந்திப்பிலே கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்கள் வேட்பாளரை களம் இறக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நாங்கள் ஜனநாயக தேசிய முற்போக்கு கூட்டணியிலே, அதாவது பாஜகவுடைய கூட்டணியிலே இருக்கிறோம். அதன் காரணமாக எங்களுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடன் நாங்கள் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்போம். அது மட்டுமல்லாமல் ஈரோடு இடைத்தேர்தலை நாங்கள் போட்டியிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனைகள் கூட நாங்கள் ஆல்ரெடி ஆலோசனை பண்ணி வைத்திருக்கிறோம். அதற்கு எங்களுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் உடன்படவில்லை என்றால் தனித்து கூட வேட்பாளர் இறக்கக்கூடிய ஆலோசனைகள் நாங்கள் இறங்குவோம் அப்படிங்கிற அறிவிப்புமே பார்த்தீங்கன்னா நமது ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் என்பது பார்த்தீங்க அப்படின்னா நிக்கிறோம். ஆனா 2026 சட்டமன்ற தேர்தலை தான் குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுவுமே அதிமுகவுடன் ஒன்றிணைந்து அதிமுக ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்நேரம் அதிமுக ஓபிஎஸ் கைவசம் வந்திருக்கும். என்ன ஒரு தப்பு நடந்து போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ராமநாதபுரம் தொகுதியில் மட்டும் ஓபிஎஸ் ஜெயித்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக இந்நேரம் நமது ஓபிஎஸ் கைவசம். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு மத்திய அமைச்சரிலே பதவி என்பது கண்டிப்பாக பாஜக கொடுத்திருப்பாங்க. அதை வைத்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடித்திருப்பார். இருந்த போதிலும் ஓபிஎஸ் உடைய போதாத நேரம் அந்த ராமநாதபுரம் தொகுதியிலே தோல்வியை தழுவி. அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஓபிஎஸ் மூலமாகத்தான் அதிமுக வழிநடத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவலுமே ஓபிஎஸ் அவர்களின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.